ஸோ உங்களை பற்றியும் உங்களோட மியூசிக் சினிமா ஜேர்னி பற்றியும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க ரொம்ப ஈகராக இருக்கும். First of all, many many congratulations for Vattakanal.
Okay,
ஒரு Music டைரக்டராக எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க?
thank you. I'm happy. நான் டெய்லி மியூசிக் பண்ணிகிட்டே இருக்கேன்.
Yes,
இது ஒரு என்னோட ஒரு part of movie I'm working.
Okay.
but since recent release அப்படின்றதுனால ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க மூவி, ரெஸ்பான்சஸ் எப்படி வந்துட்டு இருக்கு?
அட்டகனா. ஓகே, ஆ நல்லா இருக்குது. சாங்ஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு. டோட்டலாகவே ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. ரஹ்மான் சார் தான் ஃபஸ்ட் என்னோட சிங்கிள்ஸ் ரிலீஸ் பண்ணார்.
Okay
Nice.
A R Rahman sir.
Okay.
Second singles வந்து தேவா சார் ரிலீஸ் பண்ணார்.
ஓகே
ஆ.
ஸோ சாங்ஸும் நல்லா ரீச் இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
இந்த படத்துல, வட்டக்கானல் படத்துல எப்படி உங்களுக்கு இந்த Opportunity கிடைச்சது?
Opportunity வந்து மனோஜ் சார் பையன் வந்து என்ன அப்ரோச் பண்ணாங்க
ஓ!
ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஏன்னா மனோஜ் சாருக்கு எல்லா மியூசிக் டேரக்டரும் தெரியும். ஸோ நான் வந்து அப்ரோச் பண்ணும்போது சவுண்டிங்ஸ் பிடிச்சிருந்துச்சு அவங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டாக ஒரு சவுண்டிங் பண்ணிகிட்ருக்கேன்னு.
ம்.
ஸோ why நீங்கள் ஏன் இவ்வளோ பிரேக் எடுக்கிறீங்க தமிழில், தமிழில் வாங்க திருப்பியும் பண்ணுங்க, ஏன் பாலிவுட் போகிறீங்க?
ம்
இல்லை, நான் எனக்கு வந்து மியூசிக் வந்து எல்லா language, music no language. So நான் பஞ்சாபி ஒர்க் பண்ணுறேன், ஹிந்தி ஒர்க் பண்ணுறேன், ஃப்ரெஞ்சில் ஒர்க் பண்ணுறேன். அப்போ வந்து மனோஜ் சார் பையன் தான் வந்து நீங்கள் இந்த படம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்தாரு.
ஸோ மனோ சார் பையன் வந்து இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. பட் மனோ சாரை நீங்கள் பாடவும் வச்சிருக்கீங்க for the first time you.
ஆமாம் ஆமாம், that's a very blessed moment.
Yeah
ஏன்னா அவர் பாட்டு நம்ம கேட்டு நம்ம வளர்ந்துருக்கோம் ஃபுல்லாக டோட்டலாகவே.
yeah
ஸோ எல்லா எல்லாத்தையும் ரெக்கார்டிங் பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு சாங் ஒரு சாங் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டேன் டோட்டலாகவே கம்ப்ளீட்டாக.
ம் ம்
அது வந்து மனோ சார் தான் பாடணும். அந்த ஹுக் லைன்லாம் இருந்துச்சு டோட்டலாக. கிக்கி எதில் ஒரு சாங் பாடிடுறாங்க, நல்லா தத்துவ லைன்ஸ்லாம் இருக்கும்.
யா.
ஏடா கூடா போட்டுக்கடா பீடா உசுறு
ஓகே
ஆ.
போனால் ஒன்றும் இல்லைடா.
ஆ.
ஆ.